Hello friends, welcome to Kalyani's ulagam. மழை வெளியில் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இந்த சில்லுன்னு இருக்கிற கிளைமேட்டுக்கு சூடாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். வடை செஞ்சு காமிக்க போகிறேன். அதுவும் ஆர்டினரி வடை கிடையாதுங்க, மரவள்ளி கிழங்குல சூப்பரான வடை செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு முதல்ல நம்ம கடலைப்பருப்பை கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சுக்கலாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு. இது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊறி இருக்கணும். இப்போ நான் அரை கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த மரவள்ளி கிழங்கு மேலே இருக்கக்கூடிய தோல் மண்ணோடு இருக்கும் பாருங்கள், அந்த தோலை முதல்ல நம்ம எடுத்துடணும். இப்போ நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு சீவி வச்சுருக்கேன். அதாவது நம்ம தேங்காய் துருவுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பூ போல் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பும் ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு, அதையும் ஃபில்ட்ரு பண்ணியாச்சு தண்ணி இல்லாமல். இப்போ இந்த கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம துருவி எடுத்த மரவள்ளி கிழங்குல முக்கால்வாசி சேர்த்துக்கிறேன். கால்வாசி அப்படியே இருக்கட்டும், நான் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ இந்த துருவன மரவள்ளி கிழங்கு கடலைப்பருப்பு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சியில் நல்லா நம்ம வடைக்கு அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மழுமழுன்னு அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். அதை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தாராளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சோம்பு, பூண்டு இதை ரெண்டுத்தையும் நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஏற்கனவே நம்ம துருவி கால்வாசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா மரவள்ளி கிழங்கு, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். தண்ணி சேர்க்காதீங்க. அரைக்கிறப்பவும் தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம மரவள்ளி கிழங்குலேயே பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறும். இப்போ முதல்ல இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமேட்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நம்ம பிடிச்சோன்னா நல்லா வடை தட்டுற பக்குவத்துக்கு இருக்கணும், அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுடலாம். அந்த கிழங்குல இந்த காரம், உப்பு இதெல்லாம் போய் பிடிக்கணும். அதனால் நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கா அப்படின்றத. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி எடுத்து உருட்டி பால் பாலாக ரெடியாக எடுத்து வச்சுக்கிங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஒரு ஃபஸ்ட்டு பேட்சுக்கு தேவையான எல்லா பால்ஸையும் நான் ரெடி பண்ணிக்கிறேன். ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு 10-12 இருக்கும்னு நினைக்கிறேன். ரெடி பண்ணிட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். காஞ்ச பிறகு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க.
இப்போ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை நம்ம இப்போ எண்ணெயில் சேர்க்க போகிறோம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா மிதமான தீயில தான் இருக்கணும். ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, சூடு இல்லாமலும் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக வடையை எண்ணெயில் சேர்க்குறப்ப எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் இருக்கணும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க. சேர்த்துட்ட பிறகு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா பால்ஸையும் நான் வடையாக தட்டி எண்ணெயில் சேர்த்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பொங்கி வருது, சல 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 சலன்னு. இப்போ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சலசலப்பு அடங்கிட்டு இருக்கும். அது வேக வேக ஆட்டோமேட்டிக்காக அந்த சலசலப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிடும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சைடு ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சாதான் உள்ளேயும் வெந்திருக்கும், வெளியவும் வந்து பார்த்திங்கன்னா வெந்திருக்கும். இந்த வடை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா மேலே நல்லா முறு முறு முறுன்னு இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு சைட் பார்த்திங்கன்னா நல்லா சிவந்து வந்துருச்சு. திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்ட பிறகு ரொம்ப நேரம் எடுக்காது, கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா சிவந்து வந்துடும். இப்போ வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மரவள்ளி கிழங்கு வடை சூப்பராக ரெடி ஆயாச்சு. எண்ணெயிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கை துருவி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். 2 வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இடித்த பூண்டு, சோம்பு இதெல்லாம் சேர்த்து செய்கிறப்ப எனக்கு ஒரு 25 வடை கிடச்சிதுங்க. ரொம்பவே ருசியாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரி வடை செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வித்தியாசமாக மரவள்ளி கிழங்குல வடை செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ருசியாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு கொடுக்குறப்ப அவங்களும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுடைய பாராட்டும் நமக்கு கிடைக்கும். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.